மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே வணக்கம் ஒசூரில் ரெண்டாயிரம் ஏக்கரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருப்பதை மனதால வரவேற்கிறோம் எங்கள் பாட்டாளி மக்களின் சார்பில் வரவேற்கிறோம் அதே நேரத்தில் அந்த விமான நிலையத்தை பொறுத்த வரையிலே ஒசூருக்கும் கிருஷ்ணகிரிக்கும் மைய பகுதியிலே அந்த விமான நிலையத்தை அமைத்தால் தமிழகத்தில் இருக்கிற அதை அதை சுற்றி இருக்கிற வேலூர் திருவண்ணாமலை சேலம் போன்ற மாவட்டங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அந்த மாதிரியான இடத்துல அந்த விமான நிலையத்தை அமைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அதே மாதிரி விமான நிலையம் பொழுது சேலத்தில் ஒரு விமான நிலையம் இருக்கிறது அதை விரிவாக்க வேண்டும் என்று நீண்ட இடை நாட்களாக அது அந்த மக்கள் எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் ரெண்டு ஒரே ஒரு விமானம் வருது போகுது ஆகவே அந்த விமான நிலையத்தையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அருள் கூர்ந்து அதை விரிவாக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதை இந்த வேளையில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் அதே நேரத்தில் சென்னையிலே நூலகம் கோயம்புத்தூர்ல நூலகம் திருச்சியில நூலகம் அற்புதமான அறிவிப்பு அதே மாதிரி இன்றைக்கு கோயம்புத்தூர்ல நூலகம் மிகப்பெரிய மிக அறிவுசார் மையம் பாட்டாளி மகள் கட்சி மனதார வரவேற்கிறோம் பாராட்டுகிறோம் இந்த நிலையிலே இன்னும் ஒன்றை சொல்லுகிறோம் கலைஞர் அவர்கள் வாழ்ந்து மறைந்த இடம் கலைஞர் அவர்கள் சுற்றாத இடம் இல்லை செல்லாத தெருக்கள் இல்லை சாப்பிடாத உணவு விடுதி இல்லை எங்கள் சேலத்திலே அப்படி சேலம் மாவட்டம் என்பது கலைஞருக்கு ரொம்ப பிடித்தமான மாவட்டம் ஆகவே அருள் கூர்ந்து இந்த நூத்தி வித்த அறிவிப்போடு சேலத்திலும் அறிவுசார் மையத்தை மாண்பிக முதலமைச்சர் அவர்கள் தர வேண்டும் என்ன காரணம்னா நான் வந்த எப்படின்னா இந்த அறிவுசார் மையத்தை சேலத்தில் ஆரம்பிக்கிறதா ஒரு உண்மையான ஒரு தகுதி வகையாக இருக்கும் கலைஞரவர்களுக்கு அஞ்சலி நிறுத்தமாக இருக்கும் என்ன காரணம்னா அங்கதான் அரிசிப்பாளத்துல அவர் கதை எழுதின வீடுகள் இருக்குது அங்க பல சொல்லுவாங்க எங்க வீட்டுல தான் முன்னாள் முதலமைச்சர் தங்கியிருந்தாருன்னு சொல்லுவாங்க ஏற்காடுக்கு போனா அங்கே ஒரு பெண்டு இருக்குது அந்த பெண்டில் கலைஞர் அவர்கள் மனைவி கடைசியாக வரும்பொழுது கூட அந்த பெண்டில் தான் உட்கார்ந்து அந்த சேலத்தை ரசித்தார் என்று சொல்வார்கள் அப்படி அவர் நெஞ்சார நேசித்த எங்கள் சேலத்திற்கும் இது போன்ற ஒரு அறிவுசார் மையத்தையும் ஒரு மிகப்பெரிய நூலகத்தையும் முதலமைச்சர் தருவார் என கரனா முகத்திலே தெரிகிறது அந்த ஒரு பிரகாசமான சிரிப்பு ஆகவே இந்த அறிவிப்போடு மாந்தவர் முதலமைச்சர் அவர்கள் சேலத்தையும் கண் பார்க்க வேண்டும் என்று அந்தோர் கேட்டு ரெண்டு அறிவிப்புகளையும் பார்த்தாளி மகளிர் சார்பாக பாராட்டி வடைபெறுகிற நன்றி வணக்கம் மாமிக உறுப்பினர் மாமிகு முதலமைச்சர் அவர்கள் மாந்தவர் உறுப்பினர் மாதம் பேரவைத் தலைவர் அவர்களே மாண்டவர் உறுப்பினர் அவர்களுடன் வருவேன் சேலத்திற்கும் வேணும் சேலத்திற்கும் கலைஞருக்கு என்னென்ன தொடர்பு என்பதை பற்றியெல்லாம் விளக்கி சொன்னார் நானும் மறக்கவில்லை அடுத்த நிதிநிலை அறிக்கையில் அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம்